வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி மோர் குழம்பு செய்ய போகிறேன். இப்போ அது எப்படின்னு பார்க்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்சிட்டுருக்கு. கடுகு அரை ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒன்று, கடுகு பொரியணும், பெருங்காயம். இது மோர் குழம்புக்கு சவுச்சவும் வெண்டைக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சவுச்ச வெண்டைக்காய் ரெண்டும். மோர் குழம்புக்கு சவுச்ச வெண்டைக்காய் ரெண்டுத்தையும் எண்ணெயில் போட்டுடலாம். மோர் குழம்புக்கு உப்பு தேவை போட்டுக்கலாம் வேண்ட அளவு. மஞ்சள் பொடி, அடுத்தது வதங்கட்டும். மோர் குழம்புக்கு அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே, அது போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் அந் அந்த அளவுக்கு ஒரு இஞ்சி ஒரு பீஸு, இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். மோர் குழம்புக்கு அரைச்சிட்டேன். அது தேங்காய் சொல்ல மாட்டேன், ஒரே ஒரே பீஸ் தேங்காய் போட்டுக்கணும் அதில். மோர் குழம்புக்கு அரைச்சிட்டேன். அதுலேயே ஒரு கப் தயிர் ஊற்றி அரைச்சிருக்கேன். அது அந்த காய் வதங்கில் அதில் ஊற்றிடலாம். ரொம்ப கொதிக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்தோடனே நிறுத்தி லைட்டாக ஒரு கொதிச்சோடனே கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சவுச்சவும் வெண்டைக்காவும் போட்டு மோர் குழம்பு பண்ணியிருக்கேன். மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி.